ஃப்ரெண்ட்ஸ், இதோ நம்ம இன்னைக்கு புத்தம்புது டாடா சியரா கூட இருக்கோம். நமக்கு கிடச்சிருக்கிறது இது என்ன என்ஜின் அப்படின்னு பார்ப்போமா? அப்பா, சரியான வெயிட்டுங்க. ஹைபீரியான் புத்தம் புதுசான one point five litre four cylinder T G D I turbo charged gasoline direct injection petrol engine. டாட்டாவுடைய முதல் ஃபோர் சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் இது. ஸோ இது எந்த அளவுக்கு என்விஹெச் இருக்குது, நாய்ஸ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அதை வந்து பார்த்துடலாம் வாங்க. நல்ல ரீஃபைண்டாக தான் தெரியுது. ஆக்சுவலி அவ்வளோவா நாய்ஸியாக தெரியல. வெளியே கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா இது என்ஜின் ஆனில் இருக்காங்கிறது கூட தெரியல. அந்தளவுக்கு நல்ல ரீஃபைண்டாக தான் கொடுத்துருக்காங்க. கேபினுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வண்டிக்குள்ளே நம்ம தினேஷ் குமார் இருக்காரு. ஸோ உள்ள என்விஹெச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கதவை மூடவும், டோர் க்ளோஸ். ரைட், அழுத்துங்க தினேஷ். அவ்வளோவா நாய்ஸியாக இல்லை, அதுதான் என்னுடைய ஃபீலிங். ஐட்லிங்கில் இருக்கும்போது சுத்தமாகவே என்ஜின்லேருந்து நோட்டு நாய்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா ரீஃபைண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ், டாடா சியராவுடைய ஹைபீரியான் பெட்ரோல் ஆக்சுவலி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி இருக்குது டிரைவுங்கிறத பார்க்கலாம். அவசியம் டீட்டெயில்டு டிரைவ் ரிவ்யூ நம்ம ஆட்டோ ட்ரெண்ட் தமிழ் சேனலில் எட்டாம் தேதி போஸ்ட் பண்ணுவோங்க.